கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான பெட்ரோல் பங்குகளில் இது போன்ற சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்தில் பெட்ரோல் பங்க்ல வாட்டர் பாட்டிலில் போய் தண்ணி பெட்ரோல் கேட்டால் வாட்டர் பாட்டிலை எங்களால் நிரப்பி தர முடியாது அப்படிங்கிற மாதிரி பல பெட்ரோல் பங்குகளை சொல்லப்படுதா குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இதை விளக்கக்கூடிய ஒரு செய்தி தொகுப்பை இப்போ பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டத்தில் உள்ள சுமார் 120 பெட்ரோல் பங்குகளில் பெரும்பாலானவை நகர்ப்புறங்களில் இயங்குகின்றன. இவை எந்நேரமும் பிஸியாக இயங்குவதால் இங்கு நடைபெறும் தவறுகளை யாரும் கண்டுகொள்வதில்லை. இதை பயன்படுத்தி சில பெட்ரோல் பங்குகள் பல வழிகளில் முறைகேடுகளில் ஈடுபடுகின்றன. சில பெட்ரோல் பங்குகள் பாட்டிலில் பெட்ரோல் நிரப்ப மறுப்பதாகவும் இந்த பங்குகள் முறைகேடுகளில் ஈடுபடுவதற்கு இதுவே சாட்சி என்றும் பொதுமக்கள் கூறுகிறார்கள். சாதாரணமாக 1 லிட்டர் பெட்ரோலின் விலை 67 ரூபாய் 87 காசு என்றால் 1 லிட்டர் பாட்டிலில் பிடிக்கும் போது 82 ரூபாய்க்கு நிரப்பினால்தான் பாட்டில் நிரம்புகிறது. கிட்டத்தட்ட 22 பாயிண்ட் அதிகமாக நிரப்பும் அளவிற்கு குறைவதாக மக்கள் கூறுகிறார்கள்.
இங்கே போட்டு டீசல் போடும்போது கரெக்டாக அதனுடைய பாயிண்ட்லாம் கரெக்டாக இருக்குது. போயிட்டு வரும்போது வழியில் நின்று போகுது. எங்களுக்கே இப்போ வழியில் வர்றதுக்கு பயமாக இருக்குது. இதுக்கு டீசலில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியல. நாங்களும் வண்டியில் கஷ்டப்பட்டு போய் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வண்டியை சீல் பண்ணி எல்லாத்தையும் மைலேஜ் கரெக்டாக இருக்கானு செக் பண்ணி பார்க்குறோம். அதெல்லாம் கரெக்டாக இருக்குது. ஆனால் டீசல் என்ன கலக்குறாங்க என்ன போடுறாங்கன்னு தெரியல.
ஒரு சில பெட்ரோல் பங்க்கில் ஒரு 50 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டால் 20 கிலோமீட்டர் கூட போக மாட்டுது. அது பெட்ரோல் கலப்படமா இல்லை அந்த மீட்ரு கோளாறா, அது எதுவும் தெரிய மாட்டேங்குது. நாங்கள் வந்து ஒரு வேலைக்கு போகணுன்னா சரி 30 கிலோமீட்டர் கொடுக்குன்னு நினச்சிட்டு போனால் வழியில் 20 கிலோமீட்டர் நின்று போகுது. அங்கேருந்து தள்ளிக்கின்னு நாங்கள் வேலைக்கும் போக முடியல.
இந்த முறைகேடுகள் குறித்து பங்கு ஊழியர்களிடம் கேட்டால் நேரடியாக வாகனங்களில் மட்டும்தான் எரிபொருள் நிரப்பப்படும் என்று திட்டவட்டமாக தெரிவிப்பதாகவும் கூறுகிறார்கள்.
மெக்கானிக்கல்கிட்ட போனால் அது வந்து கலப்படம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் எந்த பங்க்கில் வந்து நல்லா பெட்ரோல் கிடைக்குன்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இதனால் அரசு அதிகாரிகள் வந்து இதை ஆய்வு செய்து இதை சரி செய்யணும்.
ஒரு சில பெட்ரோல் பங்குகளில் எரிபொருள் நிரப்பும் போது வாகனங்களில் பழுது ஏற்படுவதாகவும் இதனை துறை சார்ந்த அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு முறைகேடு செய்யும் பங்குகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் அனைவரின் கோரிக்கையாக உள்ளது.